ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இது நாள் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை போச தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலமொழியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது மூணு பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது ஆஹ் மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை, இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. இதுலயுமே மகர ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இந்த மகரத்துக்கிட்ட இருக்குங்கிறாங்க. இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளியாக இருக்க முடியாது.
அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தான். லட்சியவாதிகள் இந்த மகர ராசியை நம்ம சொல்லலாம். தன்னம்பிக்கையும் தன்மானத்தும் கூட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மகர ராசி கண்டிப்பாக இருப்பாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி இந்த மகர ராசி. இதுலயுமே ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மகர ராசி. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல் வீடியோவா நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியிலேருந்து பாருங்க, சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றார் மகர ராசியில. இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றார் கும்ப ராசியில. மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷப ராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் கடக ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதாவது இந்த செவ்வாய் பகவான் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், அதாவது மிதுன ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் அதாவது உங்க ராசிக்கே வர்றார் பதினோராம் தேதிக்கு அப்புறம். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு மூன்றாம் மாதம் முயற்சி ஸ்தானத்துக்கு போறாரு. இதான் இந்த மாதத்துடைய தமிழ் மாதத்துல ஒரு கிரக பெயர்ச்சிகள். இப்ப பாருங்க, பொதுவா மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இப்பதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நிக்கிறார். இதுக்கு முன்னாடி கிடையாது. இப்பதான் சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலமா இருக்கிறார். இதனால இருந்த விட இனிமேல் கொஞ்சம் பலமா இருப்பாரு. இனிமே எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நீங்க தைரியமா இறங்குங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் இணைஞ்சிட்டாரு. சுக்கிரன் சனியும் சேர்ந்து இணைஞ்சு உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல இருப்பது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம். ஏன் ராஜயோகம்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு ஜாதகத்துல ஒண்ணு ஐந்து ஒன்பது கிரகங்கள் ராசி அதிபதி நின்னாலும் சரி லக்னாதிபதி நின்னாலும் சரி நல்ல யோகத்தை கொடுக்கும்பாங்க. அப்போ உங்க ராசி அதிபதியோடு யார் நிக்கிறது? ஐந்தாம் வீட்டு பஞ்சமாதிபதி யாரு? சுக்கிர பகவான் நிக்கிறார். அடுத்து கேந்திராதிபதி யாரு? அவரும் சுக்கிர பகவான் தான். பத்தாம் வீட்டு அதிபதி துளராசிக்கு பத்தாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் தான். ரெண்டாம் இடத்துல போய் நிக்கிறார். எடுத்தோம்னா சூப்பர் யோகம். ஏதாச்சும் ஒரு விஷயம் குடும்பத்துல சுபகாரியம் நடக்கக்கூடிய காலகட்டம் மகர ராசிக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் வரும். இதுல மாற்றுக்கிறது கிடையாது. நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஒரு சுபகாரியம் நடக்க போகுது குடும்பத்துல, சுப செலவு வரப்போகுது. இதான் இந்த ஆரம்ப தை மாச பலனே.
ஏன்னா இவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, வேலை கிடைக்காத தன்மைகள், இது எல்லாமே சந்திச்சாங்க. எல்லாமே எல்லாமே வரவை விட செலவுகள் அதிகமா பார்த்தது யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். பார்த்துட்டாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே எல்லாமே வெற்றியா வரும். வெற்றியை தேடி பிடிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரணும். அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் எல்லாமே உங்களுக்கு ஜெயம் ஜெயம் ஜெயம்தான். ஏன்னா இவங்க ஜாமீன் போட்டு ஒரு சில பேர்ட்ட ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. அடுத்து இடம் பிரச்சனை, அம்மாவுடைய உறவு பிரச்சனை, பெருசு பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துறது, இல்ல டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே சந்திச்சிருப்பாங்க மகர ராசிக்காரங்க. வருமான ரீதியாக பொருளாதார ரீதியாக சரியாக இல்லை, தசாபுத்தி சரியில்லாத நபர்கள்லாம். ஏன்னா ஏழரை சனியில பாத சனி, கடைசி சனி நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் கடைசியில சனி பகவான் கொடுப்பான்னு பேரு. இங்க வந்து நிறைய பேருக்கு கெடுத்து விட்டாருன்னா மூணு நாலு மாசமா யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லையே மகர ராசிக்காரங்களாம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை பார்க்கல. இனிமேல் இனிமேல் பார்ப்பீங்க. இனிமேல் நல்ல ஒரு பலனை, அற்புதமான ஒரு காலகட்டத்தை பார்க்கக்கூடிய நேரம். மகர ராசி கிரகத்துடைய அமைப்பு சூப்பரா இருக்கு, பார்த்துக்குங்க. இந்த நாள் வரைக்கும் இருந்த கிரக அமைப்போட இனிமேல் வரக்கூடிய கிரக அமைப்பு அழகாக இருக்குது. குருவுடைய பார்வை சூப்பரா அமையும், அமையக்கூடிய நேரமும் வரும். சுக்கிரனும் சனி பகவான் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் சுக்கிர பகவான் தை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உச்சமாகிற இதை விட ட்ரிபிள் மடங்கு யோகத்தை நீங்க பார்க்கலாம். நான் இங்க கெட்ட பலன் சொல்ல மாட்டேன். என்னுடைய முதல் பலனை சுபகாரியம், சுப செலவு, வீட்டுல திருமண பேச்சு பேசி கல்யாணத்தை முடிக்கக்கூடிய நேர காலங்கள் வந்துருச்சு. அதுக்கான வேலைகள் நடந்துருச்சு மகரத்துக்கு. அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, நல்லா இருக்கும். படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வி தடைபடாது, தடைப்படாம நல்ல ஒரு கல்வியில ஞானம் அதிகமா சிந்திச்சு செயல்படக்கூடிய திறமை உங்களுக்கு வருது. இப்ப படிப்பு கல்வி தை மாசம் சூப்பரா இருக்கும். என்னைய பொறுத்த, அதாவது இந்த கிரக அமைப்பை பொறுத்தவரை படிப்பு கல்வி கிரக அமைப்பு பார்க்கும்போது சூப்பரான ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. அரசாங்க வேலைகள் யாரெல்லாம் முயற்சி பண்றீங்களோ அதிகமா அந்த தை மாசத்தை தான் நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அரசாங்க வேலை எல்லாத்துக்கும் கிடைக்காதுங்க. உங்கள் லக்னத்தோட சூரிய பகவான் இருந்தால் இப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலையை வாங்குங்க, கொஞ்சம் தூரத்துல கிடைக்கும். வருமான இன்கம் பொருளாதாரம் அதிகப்படுத்தி கொடுப்பார், நல்லா இருக்கும். வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் கவர்மெண்ட் சம்பந்தமா ஒரு வழக்கு இருக்கு, பிரச்சனை இருக்கு, இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, ரொம்ப நாள் தீராத பிரச்சனை இப்ப தீரக்கூடிய நேரம் வரலாம்.
அதுக்கான அமைப்பு இருக்கு. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நீங்க பண்ணிக்கணும். தை மாசத்துல பாத்துக்கோங்க, அதுக்கான அமைப்பு வரும். கடை வாங்கியாச்சு நீ வீடை கட்டும் பாரு. யாரு? செவ்வாய் சொல்லுவாரு. செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரா, நாலு கோடி ஆறுல இருந்தா கடை வாங்கி வீடை கட்டு, இல்ல லோனை போட்டு வீடை கட்டு அப்படின்னு சொல்லுவார். பணமே இருக்காதுன்னா தை மாசத்துல முகூர்த்தம் பண்ணுவார், வீடு கட்டுவார், இடம் வாங்குவார், ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க பாருங்க. அதாவது இந்த மகர ராசிக்காரர்கள் நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. கிரக அமைப்பு சூப்பரா இருந்தா நல்ல ஒரு யோகங்கள் இருக்கு. கடன் பிரச்சனை கொஞ்சம் முடிவுக்கு வரும், பயப்படாதீங்க. ஏன் கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும், என்ன காரணம், எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. அதாவது புதன் பகவான் உங்க ராசிக்கு வர்றதுனால், அதாவது கிரக அமைப்பு ஆறாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்கு வருகிறார். பதினோராம் தேதிக்கு அப்புறம் கடன் பிரச்சனை, இந்த வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, உடம்பு சார்ந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இது எல்லாமே சூப்பரா பதினோராம் தேதிக்கு அப்புறம் அமைச்சு கொடுக்கிறார். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். நோய் தொற்றுகள் குறையும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சகோதர சகோதரி உறவுகள் நல்லா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம், திருமணத்தில் உள்ள தடைகள் எல்லாமே இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு ஆட்டோமேட்டிக்கா அமைஞ்சிருக்கும். இனிமே அமையக்கூடிய நேரம் வரும். தை மாசத்துல நீங்க ஏறக்கூடிய அமைப்பு வரும். திடீர் அதிர்ஷ்டம் நிறைய பேருக்கு இருக்கு. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், எதிர்பாராத திடீர் ராஜயோகம் உண்டு மகரத்தை பொறுத்தவரை. லாட்ரி யோகத்துக்கு எடுக்கக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க. இப்ப லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு அடிக்கக்கூடிய யோகமா இருக்குது, பார்த்துக்குங்க. ஏன்னா சூரிய பகவான் உங்க ராசியில இருக்கிறார். அப்ப பெருங்கொண்ட பணத்தை ஏதாச்சும் ஒரு பருமானத்தை கொடுத்துருவார். அப்ப ஜாதக தசாபதி நல்லா இருந்தா லாட்ரி யோகம் அழகா அமைஞ்சிரும், பாத்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம். பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் ஆட்டோமேட்டிக்கா அமையும். நீங்க பயப்படாம பயணிங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் உத்தியோகம் நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. அப்ப இந்த ஆரம்பமே, இந்த ஆரம்ப மாசமே உங்களுக்கு அரசாங்க தொடர்பு, அரசு அதிகம், அரசியல்வாதிகளோட உதவிகள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய யோகம் வருது. பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா இரும்பு சார்ந்த துறைகள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த தை மாசம் சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. நட்சத்திர பலன்களோட முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சி குணமும் உங்கள்கிட்ட இருக்கும். ரொம்ப செலவு அதிகமா பார்த்துட்டீங்க.
ஏன்னா நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது, லாபத்தை பாக்குறீங்க, அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் வெற்றிகள் வரலாம், படிப்பு கல்வி நல்லா இருக்கலாம், உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரலாம், தொழில நல்ல ஒரு அனுகூலங்கள் வரலாம். ஏதாச்சும் ஒரு உயர்ந்த ஒரு பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் அந்த தை மாசத்துல வருது. அது ப்ரமோஷனோ, எதிர்பார்த்த ஒரு காரியத்தை நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, அந்த காரியம் நடக்குமா, இது எல்லாமே இப்ப நடக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் உலகை ஆளக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்கோங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், அடக்கமான குணம், ஒழுக்கமான குணம், கணவர் மேல குடும்பத்து மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய குணம் ஒரே ஆளால நீங்க தான். இனிமே குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், லாபம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அழகாக அமைச்சு கொடுக்குறார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையாக வரக்கூடிய காலகட்டம் இப்ப சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே, உங்க கற்பனை எல்லாமே நிஜமா மாறக்கூடிய நேரம் கண்டிப்பாக அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டனத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம் இருக்கும், எல்லாமே தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணுவீங்க. இனிமே நீங்க எந்த விஷயம் இருந்தாலும் விடாம முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, வரிய செலவுகள், நிறைய ஒரு தொந்தரவுகள், உடல் ரீதியா ஒரு தாக்கங்கள், நிறைய தடைகளை சந்திச்சு இனிமே சந்திக்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கணவனுடைய திருமண திருமண பேச்சுக்கள், அப்ப வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. வரக்கூடிய தை மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.